காதலையும் சினிமாவையும் பிரிக்க முடியாது. அவர் மத்திய அமைச்சர் அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர்கள் சொன்ன மாதிரி புறநானூறு அகநானூறுலேருந்து திருக்குறள் வரைக்கும் ஒரு மாபெரும், அதாவது மூணு அறம் பொருள் இன்பம். இன்பம்ன்றது தான் காதல். அறத்தோடு பொருள் சேர்த்து அந்த பொருள் மூலமாக ஒரு இன்பம் வரணும், காமத்துப்பால். அது காதல் சார்ந்ததுதான். அதனால நீங்க வந்து காதலை இல்லாமல் இந்த உலகத்தை பிரிச்செடுக்க முடியாதுதான். கடவுளுடைய காதல் எத்தனை இருக்கு, சூஃபியினுடைய காதல். சூஃபி ஆட்கள்லாம் தன்னை காதலியாக நினைத்து கொண்டு கடவுளை காதலிப்பாங்க. அதான் சூஃபியினுடைய பாடல், சூஃபி காதல்கள். அடுத்தது புராண காதல்கள். எல்லாம் காதலை நம்பிதான் இருக்கு. ஆனா அது கரெக்டான வயசுல வந்தா உங்களுக்கு நல்லது, கரெக்ட் இல்லாத வயசுல உங்களுக்கு வந்துருச்சுன்னா மனநோய், அது பிரச்சனை ஏற்படுத்தும். அதான் காதலுடைய ஆபத்து. அதனால நீங்க காதல் பண்ணுங்க, அதை பாசமாக்கணும் அல்லது அன்பாக்கணும். ஒரு நாயின் மீதோ பூனை மீதோ வந்தா அன்பு, அக்கா தங்கச்சி மேல வந்தா பாசம், ஒரு பெண்ணின் மீது வந்தா காதல். அப்ப அந்த பெண்ணின் மீது எந்த வகையில் உங்களுக்கு காதல் வரணுன்றது ரொம்ப முக்கியமானது. அதனால காதலை ரொம்ப ஜாக்கிரதையா கையாளணும். அந்த காதலுக்கு மிக மிக்க ஆபத்தானது கண்கள். கண்களை ஒருவன் சரியாக பயன்படுத்தலைன்னா அவன் ஆபத்துல மாட்டிக்குவான். நம்ம உறுப்புகளிலேயே ரொம்ப மோசமான உறுப்பு வந்து அஞ்சு உறுப்புல கண் தான் ஆபத்தான, மிக ஆபத்தானது. நிலாவெல்லாம் எட்டி பார்த்துட்டு லவ் பண்ண ஆரம்பிப்பார் அவரு. நிலாவுக்கும் நம்மளுக்கும் எவ்வளவு தூரம், அஞ்சு கோடி கிலோமீட்டர்ல இருக்கிற சூரியனை பார்த்து சன்ரைஸை ஒரு ரசிப்பார். கண்ணு மகா ஆபத்தானது. கண்ணை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம பயன்படுத்திக்கணும்.
நல்ல நல்ல கமர்ஷியல் படங்கள். ஆஹ் அந்த டைம்ல வேற மாதிரி படங்கள் வரும், இவருடைய படம் வந்தோன்னா அது கொஞ்சம் அப்படியே ரூட்டை மாத்தும் அப்படின்ற மாதிரியான படங்கள் வந்து நம்ம கொடுத்தாரு. திருடா திருடி, பொறி, யோகி, சீடன், இந்த மாதிரி பல படங்கள். ஆஹ் நடிகர் தனுஷுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தவர் அப்படின்னு சொல்லலாம். புத்தகங்களை அதிகமா படிக்கக்கூடியவர், நேசிப்பவர். இப்போ பல வெற்றி படங்கள்ல ஒரு சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இயக்குனர் சுப்பிரமணியம் சிவா அவர்கள் தற்போது பேசுவார்கள். இதுல கூடுதல் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, சுப்பிரமணியம் சிவா சார் கூட ஒரு பத்து வருஷத்துக்கு மேல இண்டஸ்ட்ரியில டிராவல் பண்ணிட்டு இருக்காரு இயக்குனர் மாஸ் ரவி. சோ அவரை பத்தியும் படத்தை பத்தியும் சார் இப்போ பேசுவாங்க.
வந்திருக்கின்ற அன்பாலான அனைவருக்கும் வணக்கம். சுகரும் ப்ரெஷரும் நிறைந்த இந்த உலகத்துல இந்த ஒரு மணிக்கு மேலே இப்படிலாம் ஒரு விழாவை நடத்துறது கொஞ்சம் நெருக்கடியான ஒரு நிலை தான். நாங்களே வந்து சினிமா ஷூட்டிங் அப்போ ஒரு மணிக்கு மேலே வித்தவுட் பிரேக் போச்சுன்னா யார் யாரெல்லாம் சுகர் இருக்குப்பா, எப்பா தயவு செய்து போய் சாப்பிட்டு வந்திருக்கேன் பண்ணுவோம். ஏன்னா மயக்கம் அடிச்சு விழுந்துட்டான்னு வச்சுங்க, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டாலேன்றதால. அதனால இந்த மாதிரி நேரங்களை உடனே முடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் மாஸ் ரவி வந்து என்னுடைய அன்பு தம்பி, அவர் சொன்ன மாதிரி அன்பு தம்பி. இந்த காத்து வாக்குல காதல் படத்தை அவரே இயக்கி நடிச்சிருக்காரு.
சாலிகிராமம், கோடம்பாக்கம், வடசென்னை ரோடுகள்ல நம்ம எப்படியாவது வந்துட மாட்டோமா அப்படின்னு இந்த திரைத்துறைக்காக தன் வயதையும் தன்னுடைய இளமையையும் எல்லாத்தையும் இழந்து அலைஞ்சிட்டு இருக்கிற எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்செல்லாம் ஒரு இருபது வருடமாக சாலிகிராமம் ரோட்ல அதே நிலையில் நடந்து போயிட்டு இருக்கிறவங்க நான் சந்திச்சுக்கிட்டே இருப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் அவங்கள இந்த கலைத்துறை ஒரு முக்கியமான இடத்துக்கு கொண்டு வந்துடும்ன்ற அந்த நம்பிக்கையோடு அவங்க போயிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சில நேரங்கள்ல என்னன்னா, நம்ம மாஸ் ரவியும் பல இடங்களுக்கு அவர் போய் பார்த்தவர் தான் சினிமாவை. கூட்டத்துல கும்பல்ல ஒருத்தவனா நிக்க வச்சிருவாங்க, அவ்வளவுதான். சரி, இதை நம்ம மாத்துவோம் அப்படின்னு அவரே முயற்சி எடுத்து அவரே ஒரு கதையை ரெடி பண்ணி இந்த இந்த படத்துல பாடல்களும் அவர் தான் எழுதியிருக்காரு. அந்த இடத்தை அடையிறது இருக்குல்ல, அது ஒரு வரம். அது எல்லாராலையும் முடியறது கிடையாது. பல சினிமா ஜாம்பவான்கள் அந்த முடிவை எடுத்திருக்காங்க. உலகத்துல சார்லி சாப்ளின்ல இருந்து நம்ம எம்ஜிஆர்ல இருந்து பார்த்திபன், பாக்யராஜ், பாண்டியராஜ், அடுத்து சில்வஸ்டர் ஸ்டாலன், உலகத்தையே வந்து அஞ்சு படங்கள்ல முரட்டி புருஸ்லி, இவங்க எல்லாமே அவங்களுக்கான கதைகளை அவங்களே தேர்ந்தெடுத்து நடித்து உலகத்தினுடைய உச்சத்துக்கு போனவங்க தான் புருஸ்லிலாம். சில்வஸ்டர் ஸ்டாலின் ராக்கின்னு ஒரு படம், அவருக்கு அவர் கதை எழுதி பண்ணிக்கிட்டு தான் அது. சார்லி, இந்த மாதிரி நிறைய ஒரு அற்புதங்களை வரமா பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி ஒரு முடிவு, அழகான முடிவை எடுத்த மாஸ் ரவியை நான் வந்து முதல்ல பாராட்டுறேன். அடுத்தது அதை நம்பி தயாரித்த தயாரிப்பாளர், இணை தயாரிப்பாளர் நான் பாராட்டுறேன். அடுத்தது இந்த படத்துல நடித்த அனைத்து கலைஞர்களும் மிகப்பெரிய நிலையில வரணும்னு நான் வாழ்த்துறேன். அடுத்த டெக்னீஷியன்ஸ் நல்லா அந்த கடைசியா போட்ட அந்த மெலோடி ரொம்ப நல்லா இருந்தது, வாழ்த்துக்கள். அடுத்தது இந்த காதல், காதலையும் சினிமாவையும் பிரிக்க முடியாது. அவர் மத்திய அமைச்சர் அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர்கள் சொன்ன மாதிரி புறநானூறு அகநானூறுல இருந்து திருக்குறள் வரைக்கும் ஒரு மாபெரும், அதாவது மூணு அறம், பொருள், இன்பம். இன்பம்ன்றதுதான் காதல். அறத்தோடு பொருள் சேர்த்து அந்த பொருள் மூலமாக ஒரு இன்பம் வரணும், காமத்துப்பால். அது காதல் சார்ந்ததுதான். அதனால நீங்க வந்து காதலை இல்லாமல் இந்த உலகத்தை பிரிச்செடுக்க முடியாதுதான். கடவுளுடைய காதல் எத்தனை இருக்கு, சூஃபியினுடைய காதல். சூஃபி ஆட்கள்லாம் தன்னை காதலியாக நினைத்து கொண்டு கடவுளை காதலிப்பாங்க. அதான் சூஃபியினுடைய பாடல், சூஃபி காதல்கள். அடுத்தது புராண காதல்கள், எல்லாம் காதலை நம்பிதான் இருக்கு. ஆனா அது கரெக்டான வயசுல வந்தா உங்களுக்கு நல்லது.
கரெக்ட் இல்லாத வயசுல உங்களுக்கு வந்துருச்சுன்னா மனநோய், அது பிரச்சனை ஏற்படுத்தும். அதான் காதலுடைய ஆபத்து. அதனால நீங்க காதல் பண்ணுங்க, பா அதை பாசமாக்கணும் அல்லது அன்பாக்கணும். ஒரு நாயின் மீதோ பூனை மீதோ வந்தா அன்பு, அக்கா தங்கச்சி மேல வந்தா பாசம், ஒரு பெண்ணின் மீது வந்தா காதல். அப்ப அந்த பெண்ணின் மீது எந்த வகையில் உங்களுக்கு காதல் வரணுன்றது ரொம்ப முக்கியமானது. அதனால காதலை ரொம்ப ஜாக்கிரதையா கையாளணும். அந்த காதலுக்கு மிக மிக்க ஆபத்தானது கண்கள். கண்களை ஒருவன் சரியாக பயன்படுத்தலைன்னா அவன் ஆபத்துல மாட்டிக்குவான். நம்ம உறுப்புகள்லேயே ரொம்ப மோசமான உறுப்பு வந்து அஞ்சு உறுப்புல கண் தான் ஆபத்தான, மிக ஆபத்தானது. நிலாவெல்லாம் எட்டி பார்த்துட்டு லவ் பண்ண ஆரம்பிப்பார் அவரு. நிலாவுக்கும் நம்மளுக்கும் எவ்வளவு தூரம், அஞ்சு கோடி கிலோமீட்டர்ல இருக்கிற சூரியனை பார்த்து சன்ரைஸை இவரு ரசிப்பார். கண்ணு மகா ஆபத்தானது. கண்ணை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்தது சிறப்பு சொற்பொழிவு. அதாவது அருள், அதாவது அருள் ஒரு சிறப்புரை மாதிரி மாஸ்டர் உண்மையிலுமே வந்து இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் ஃபைட்டுக்கெல்லாம் அவர் தான் குரு. டெக்னிக்கலா நம்ம சூப்பராயன் சுப்பராயன் மாஸ்டர் இன்ன வரைக்கும் அதே ஒரு உற்சாகத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாம அவர் அடுத்த துறையை தேர்ந்தெடுத்து ஞானத்தின் வழியை நமக்கு சொல்றாரு பாருங்க. அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அதை நம்ம நிச்சயமா புரிஞ்சுக்கிட்டு அந்த துறையை நம்ம, அதாவது கடவுளுடைய இது வந்து அறிவுக்கு எவ்வளவு சரியா வருதுன்னு தெரியாது, ஆனா உங்களை பக்குவப்படுத்தும். கடவுள் நீங்க நம்பிட்டீங்கன்னா நீங்க மூட நம்பிக்கை தான் நம்பணும், ஆனா உங்களை பக்குவப்படுத்தும் ஆன்மீகம். அதுல எது சரியோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு போகணும். மிகச்சிறந்த ஒரு பாடலோட ஆரம்பிச்சார் திருப்புகழ்ல. அருணகிரிநாதனுடைய மாபெரும் பாடல் இது. மாஸ்டருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மத்திய முன்னாள் மத்திய அமைச்சருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்கேன். மாஸ்டர் ரவி இன்னும் பல உயரங்கள் போகணும், வாழ்த்துறேன். இந்த விழாவுக்கு வந்திருந்து இவ்வளவு பொறுமையாக இருந்தவங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. படத்துடைய முக்கியமான சில பேர் மேல இருக்காங்க. ஆனா படத்துல ஒர்க் பண்ண நிறைய பேர் வந்து கீழே உட்காந்துருக்கீங்க. ஸோ இந்த படத்துல ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன்ஸையுமே வந்து தற்போது மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். எல்லாருமே சேர்ந்து ஒரு குரூப் போட்டோ எடுப்பதற்கான தருணம் இது. படத்துல ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.